அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் நான்கெழுத்து சொல்லுடைய செயற்பாட்டு வினை எப்படியெல்லாம் வரும், தஹரஜ துஹுரிஜ, த தஹரஜ து துஹுரிஜ, இஃபு அல்லல உஃபு உல்லில, இஃபு அலல்ல உஃபுல் இல்லை என்று சொல்லி நான்கெழுத்து சொற்களை செயற்பாட்டு வினையாக எப்படி மாற்றுவது என்பதை நம்ம பார்த்துட்டோம். ஆனால் வினை சொற்களுடைய சென்ற கால வினைச்சொல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அடிப்படையான வகை நாலு இருக்கும். என்ன நாலு இருக்கும் என்று கேட்டால், செய்தான், செய்யவில்லை, செய்யப்பட்டான், செய்யப்படவில்லை. இப்படி மொத்தம் அடிப்படை நாலு. செய்தான் என்று வந்துச்சு, இல்லைன்னு வரலன்னு வைங்க, இல்லைங்கிற வார்த்தை அதில் வரலன்னு சொன்னால் அதை செய்வினைன்னு சொல்லணும். இல்லைங்கிற வார்த்தை சேர்ந்துருச்சுன்னு சொன்னால், இல்லைங்கிற வார்த்தை வந்தால் உடன்பாடுன்னு சொல்லணும். இல்லைங்கிற சொல்லதில் வந்துருச்சுன்னு சொன்னால் எதிர்மறை, அந்த இல்லைங்கிற வச்சு நீ முடிவு பண்ணிக்கிறணும். அதே மாதிரி இந்த பட்டான் அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னால் செயற்பாட்டு வினை, பட்டான் படலை அந்த மாதிரி வந்தால் செயற்பாட்டு வினை. அந்த பட்டான் வராமல் செய்தான், வந்தான், போனான் என்று இருந்தால் அது செய்வினை. இப்படி நாலு வகை இருக்குது. அப்போ இந்த நாலு வகை சொற்களையும் என்ன செய்யணும்னா இதே மாதிரி ஒருமை, இருமை, பன்மை எல்லாம் எடுக்கணும். அதில் நம்ம என்னவெல்லாம் பார்த்துட்டோம்? ஃபஅல என்பதை பார்த்துட்டோம். ஃபஅலங்கிறது செய்வினை உடன்பாடு, இல்லைன்னு அர்த்தம் வரல, இல்லை, அதை பார்த்துட்டோம். ரெண்டாவது மா ஃபஅல, ஃபஅலவில் மாவை சேர்த்து மா ஃபஅலன்னு பார்த்தோம். இதில் என்ன வருது? இது செய்வினை, ஆனால் எதிர்மறை, இல்லைன்னு வருதுல எதிர்மறை. அதுக்கப்புறம் ஃபுஇல செய்யப்பட்டான் அப்படின்னு பார்த்தோம். பட்டான் வர்றதுனால செய்யப்பாட்டு வினை, இந்த இல்லைங்கிறது வராத காரணத்தினால இது உடன்பாடு. இந்த மூணு பார்த்துருக்குறோம். நாலாவது என்னன்னு கேட்டால் செய்யப்பாட்டு வினையில் எதிர்மறையாக்குறது. அடிக்கப்படவில்லை, பிடிக்கப்படவில்லை, கொல்லப்படவில்லை, அது மாதிரியான ஒரு படவில்லை என்று சொல்வதற்கு உரியதுக்கு செயற்பாட்டு வினையில் எதிர்மறை. இதற்கு என்னன்னு கேட்டால் செய்வினை எதிர்மறையில் என்ன செஞ்சோமோ அதுவே தான் செயற்பாட்டு வினை எதிர்மறைக்கு. மா ஃபுஇல, ஃபஅல மா ஃபஅல, ஃபுஇல மா ஃபுஇல. இல்லை, எல்லா சொல்லுவோம் இந்த நாலு வகை தான். எந்த ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டாலும் ஃபஅல செய்தான், மா ஃபஅல செய்யவில்லை, ஃபுஇல லரபன்னு வச்சுக்கிறோம், லரப அடித்தான், மா லரப அடிக்கவில்லை, லுய்ப அடிக்கப்பட்டான், மா லுரிப அடிக்கப்படவில்லை. இந்த நாலு வகை தான். இந்த நாலு வகைக்கு என்ன செய்யும்? மா லரப, மா லரபா, மா லரபு, மா லரபத்து மா, அந்த வகையெல்லாம் வரும். அந்த 14 வகையான வார்த்தைகள் என்ன செய்யும்? எல்லாத்துலேயுமே வரும்.
அப்போ இந்த மஜ்ஹூல் என்ன ஒரு வாரத்தில் முடிஞ்சு போச்சு. மா என்கிற ஒரு சொல்லை துவக்கத்தில் சேர்த்து விட்டால் அது செய்வினையில் சேர்த்தாலும் எதிர்மறை ஆயிரும், செயப்பாட்டு வினையில் சேர்த்தாலும் எதிர்மறை ஆயிரும். அளவுக்கு முன்னாடி மா போட்டால் எதிர்மறை, இது செய்வினையில் உள்ள எதிர்மறை. ஃபுயில என்பதில் மாவை சேர்த்தா எதிர்மறை, செயப்பாட்டு வினையில் உள்ள எதிர்மறை. இப்படி வந்து மாவை சேர்த்துட்டோம்னு சொன்னால் எல்லாமே எதிர்மறையாக மாறிடும். இப்போ அத்தனைக்கு இதே சட்டம் தான். ஃபால ஃபாலாவாக இருக்கட்டும், அஃபால மா ஃபால மா ஃப அல மா ஃப அப்படி எல்லாத்தையும் சேர்க்க வேண்டியதுதான். இதற்கு வந்து உங்களுக்கு ஒரு சார்ட்டு மாதிரி என்ன செய்கிறோம், கடைசி வரைக்கும் போட்டு ஒரு ரிப்பீட் பண்ண மாதிரி இருக்கேன், மனசில் ஆழமாகவும் பதிகிறதுக்காக வேண்டி இந்த சார்ட்டை கொஞ்சம் பாருங்கள். இதில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நம்ம எழுதியிருக்க பாருங்கள், உடன்பாடு செய்வினை. அதுக்கு நேராக உள்ள கீழே உள்ளது வந்து ஃபாலங்கிற வார்த்தை இருக்குது. அது அரபியில் என்ன போட்டிருக்கு, முசுபத்து மாரூஃப். உடன்பாடுக்கு வந்து முசுபத்துன்னு சொல்லுவோம், செய்வினைக்கு வந்து மாரூஃப்னு சொல்லுவோம். அடுத்து என்ன போட்டிருக்கோம்னா எதிர்மறை. எதிர்மறைனா இல்லைன்னு வர்றது, அது அது செய்வினைன்னு வர்றது. அதுக்கு என்னது, மன்ஃபியில் வந்து மாரூஃபு. இது முசுபத்தில் மாரூஃபு, இது மன்ஃபியில் மாரூஃபு. அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு, உடன்பாடு செயப்பாட்டு வினை. உடன்பாடு அடிக்கப்பட்டான்னு ஒரு ஃபுயிலன்னு வருதுல, அது உடன்பாடு. அடிக்கப்பட்டான்னு அர்த்தம் வருதுல, அதனால அது செயப்பாட்டு வினை. அப்போ முசுபத்து மஜ்ஹூல், மஜ்ஹூல் என்றால் செயப்பாட்டு வினை, முசுபத்துனா உடன்பாடு. அதுக்கப்புறம் வந்து மன்ஃபி எதிர்மறையில் செயப்பாட்டு வினை, மான் வந்துருச்சு எதிர்மறை, படுதல்ங்கிற அர்த்தம் வர்றதுனால செயப்பாட்டு வினை. அப்போ இந்த நாலு வகை தான் அடங்குது. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன, ஃபஸ்ட்டு ஃபஅலன்னு போட்டிருக்கிறோம். இந்த ஃபாலை என்னவா இருக்குதுன்னு கேட்டால் உடன்பாடாக இருக்குது, அதாவது செஞ்சான் உடன்பாடாக இருக்குது. இந்த படுதல்ங்கிற அர்த்தம் வரலைங்கிறதுனால அது செய்வினையாகவும் இருக்குது. அப்போ இந்த ஃபஅலங்கிறது என்ன வகை என்று கேட்டால் முசுபத்து மாரூஃபு. அப்புறம் மா ஃபஅலங்கிறோம், அது மாரூஃபாக தான் இருக்குது, பட்டான்னு வரல. ஆனால் மா சேர்ந்ததுனால என்னவாயிரும், அது எதிர்மறையாயிரும். அதுக்கப்புறம் ஃபூயிலன்னு இருக்கிறது, அது என்னது, முஸ்பத்தாக இருக்கிறது. முஸ்பத்துனா இல்லைன்னு வரலையில, இல்லைங்கிற வார்த்தை சேராததுனால அது முஸ்பத்தாக இருக்குது. அது யாருன்னு தெரியாததுனால மஜ்ஹூலாக இருக்குது, அடிக்கப்பட்டான். அப்போ முசுபத்து மஜ்ஹூல். மா ஃபுயிலங்கிறது வந்து அது மன்ஃபில மஜ்ஹூல், இல்லைன்னு வருது, செய்யப்பட்டான்ங்கிற படவில்லைன்னு வருது. இது ஃபாலோ பத்திரமா. இதே ஆர்டர் பிரகாரம் அத்தனை சொல்ல நம்ம போட்டு காட்டுறோம். ஃபைலன் ஃபாலோவுக்கு பதிலாக என்ன இருக்குது, ஃபைலன் இருக்குன்னு வைங்க. ஃபஅலவுக்கு அப்புறம் அடுத்த எழுத்துன்னா ஃபைலன்னு வருது. இந்த மேலே உள்ளது மட்டும் பாருங்கள். ஃபைலன்னு வந்தாலும் இதே மாதிரி தான் வரும். ஃபைல மா ஃபஇல, ஃபுஇல, மா ஃபுஇல. அதாவது ஃபஅல, ஃபைல, ஃபவுல எல்லாத்துக்குமே மஜ்ஹூல் ஒரே மாதிரியாக வரும். அதாவது ஃபஅல என்று இருந்தாலும் மஜ்ஹூல் ஃபுஇல தான், ஃபவுல என்று இருந்தாலும் மஜ்ஹூல் ஃபுஇல தான், ஃபைல என்று இருந்தாலும் அதுக்கு செயற்பாட்டு வினை வந்து ஃபுஇல தான். அதனால் அந்த ஃபுயிலங்கிற வகை மாறாது, இது மட்டும் மாறிக்கிறேன். எப்படி ஃபஅல மா ஃபஅல, இது ஃபஅல மா ஃபஅல ஃபஸ்ட்டு உள்ளது, இது ஃபஅல மா ஃபஅல, அதுக்கு மஜ்ஹூல் ஃபுஇல மா ஃபுஇல. அதுக்கப்புறம் வந்து ஃபஇல மா ஃபஇல, ஃபுஇல மா ஃபுஇல, மஜ்ஹூல் ஒரே மாதிரி வந்துருச்சு. இந்த முதல் ரெண்டு வந்து மாரூஃபு, அடுத்த ரெண்டு வந்து முதல் ரெண்டு வந்து முஸ்பத்தாறு, முதல் இது முஸ்பத்து, ரெண்டாவது மன்ஃபி. இது வந்து மாரூஃபு, இது மஜ்ஹூல். சரியா? அடுத்து வந்து ஃபவுலன்னு இருக்குது, ஃபவுல மா ஃபவுல. ஆனால் மஜ்ஹூல் ஆக்கும்போது ஃபுயில அதே மாதிரி ஒரே மாதிரி வந்துடுது. அப்போ இந்த மூணுமே ஃபுயிலன்னு இருக்குது பாருங்கள். எந்த மூணு? இந்த மூணு ஃபுயிலன்னு வருது. இது ஃபுயிலன்னு வந்துருக்குது. ஃபஅலவுக்கு ஃபுயில, ஃபைலவுக்கும் ஃபுயிலன்னு தான் வருது, ஃபவுலவுக்கும் ஃபுயிலன்னு தான் வருது. அப்போ இந்த ஃபஅல, ஃபைல, அலிம, ரஹிம எந்த மாதிரி இருந்தாலும் சரி, சென்ற காலத்தில் இந்த மூணு எழுத்துக்கு மஜ்ஹூல் சொல்கிறா இருந்தால் ஃபுயில, ஃபஅலவுக்கு ஒரு மாதிரியாக, ஃபைலவுக்கு ஒரு மாதிரியாக, ஃபவுலவுக்கு ஒரு மாதிரியாக வராது. அப்போ இந்த மூணு சொல்லை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இதில் மூணு சொல்லையும் நாலு வகையாக ஒன்று மாற்றிட்டோம். ஃபஅல அர்த்தம் செஞ்சால் ஃபஅல செய்தான், மா ஃபஅல செய்யலை, ஃபொயில செய்யப்பட்டான், மா ஃபொயில செய்யப்படவில்லை. இது நசரன்னு கூட வச்சுக்கிட்டு பாருங்க. நசரை உதவி செஞ்சான், மா நசர உதவி செய்யலை, நுசிர உதவி செய்யப்பட்டான், மா நுசிர உதவி செய்யப்படவில்லை. இப்படி என்ன வேணாலும் வந்து கத்தலை கொன்றான், மா கத்தலை கொல்லவில்லை, குத்தில கொல்லப்பட்டான், மா குத்தில கொல்லப்படவில்லை. இப்படி எல்லாத்துலையும் சொல்லிக்கிறணும். இது மூணு எழுத்துக்கு நம்ம சொல்லிவிட்டோம். அடுத்து வந்து நாலு எழுத்து ஆக்குறோம். அது எப்படி வருது? அஃபு அல. நாலு எழுத்துல முதல் வகை அஃபு அல. அஃப் அலவுக்கு வந்து எதிர்மறை எப்படி வரணும்? மாவை சேர்த்துற வேண்டியதுதான். மா அஃபு அல. ஹம்சா வந்து இதில் இருந்தாலும் ஃபத்தஹ் வச்ச ஹம்சா இருந்தால் போகாது, மா அஃபு அலன்னு சொல்லணும். அஃபு கசர் வச்ச ஹம்சா இருந்தால் அது போயிடும், அது பின்னாடி வரும்போது பார்த்துக்கலாம். அப்போ அஃபு அல மா அஃபு அல. அஃபு அலங்கிறது வந்து உடன்பாடு, மா அஃபு அலங்கிறது எதிர்மறை. இது ரெண்டுமே செய்வினை. அப்புறமேல உஃபு இல மஜ்ஹூல் ஆக்குறோம், செயற்பாட்டு வினை ஆக்குறோம். இதில் வந்து மா வரல, அதனால இது முஸ்பத்து. மா உஃபு இல இப்படி சேர்த்து சொல்கிறதா இருந்தால் அஃபு அல மா அஃபு அல உஃபு இல மா உஃபு இல, நாலு வகையும் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஃபஅலன்னு இருக்குது. ஃபஅல மா ஃபஅல, ஃபுஇல மா ஃபுஇல, அவ்வளோதான், நாலு வகை வந்துருச்சு. அதே மாதிரி வந்து ஃபா அலன்னு இருக்குது. ஃபா அல மா ஃபா அல, ஃபுஇல மா ஃபுஇல, எல்லாம் ஒரே மாதிரி, மாற்றமெல்லாம் பெருசாக கிடையாது.
அதுக்கப்புறம் தஃபஅலன்னு இருக்குது. தஃபஅலவுக்கு எதிர்மறை வந்து மா தஃபஅல. தஃபஅலவுக்கு மஜ்ஹூலு துஃபு இல, அதுக்கு எதிர்மறை மா துஃபு இல. அது மாதிரி தஃபஅலன்னு இருக்குது. தஃபஅலவுக்கு எதிர்மறை மா தஃபஅல. அந்த தஃபஅலவுக்கு மஜ்ஹூலு துஃபு இல. துஃபு இலவுக்கு மன்ஃபி எதிர்மறை மா துஃபு இல. அப்புறம் இஃப்தால, இஃப்தாலன்னு இருக்குது. இஃப்தாலவுக்கு எதிர்மறை மன்ஃபி வந்து மா இஃப்தாலன்னு சொல்லாமல் மஃப்தாலன்னு சொல்லணும். அதுதான் அந்த எழுத்தை நான் சிகப்பாக காட்டியிருக்கேன். அந்த அலிஃபு வந்து இருக்குது, அதை வந்து வாசிக்கக்கூடாது. அந்த அலிஃபை மட்டும் சிகப்பு கலராக போட்டிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? மா இஃப்தாலன்னு சொல்லக்கூடாது. எழுதுறது மா இஃப்தால மாதிரி எழுதணும். அதை சொல்வது வந்து கசர் வச்சு அலிஃப் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அலிஃபு வந்து உச்சரிப்பில் போய்விடும். அப்போ இஃப்தால மஃப்தால, இஃப்தாலவுக்கு எதிர்மறை மா இஃப்தாலன்ற அசல் படி வரும். அந்த அலிஃபு வந்து சேர்க்க இன்னொரு எழுத்தோட சேரும்போது அது உச்சரிப்பை இழந்துடும். அப்போ இஃப்தாலவுக்கு எதிர்மறை மா இஃப்தால மஃப்தால. அந்த இஃப்தாலவுக்கு மஜ்ஹூலு உஃபுத்துயில, உஃபுத்துயில மஜ்ஹூலு. அதுக்கு எதிர்மறை என்ன? மா உஃபுத்துயிலன்னு வரும். அப்படி சொல்லக்கூடாது, மஃப்துயில. அந்த அலிஃபை சிகப்பாக போட்டுருப்பாங்க. அந்த சிகப்பாக இருக்கிற அலிஃபெல்லாம் என்ன வராது, அது வந்து வாசிக்கப்படாது. ஜேர் ஜபர் போடாமல் போட்டிருக்கோம் அந்த அலிஃபுக்கு. அப்போ இஃப்தா அளவில் பாருங்கள், இஃப்தா அளவில் அலிஃபுக்கு இந்த கசர் போட்டிருக்கிறோம், ஈன்னு கசர் போட்டிருக்கிறோம். மஃப்தா அளவில் அந்த அலிஃபுக்கு ஒன்றும் இல்லாமல் விட்டுருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு புரியுறதுக்கா? இஃப்தாலன்னு சொல்லும் முதல் எழுத்துல அலிஃப் ஃபஸ்ட்டு உள்ள ஹம்சாவுக்கு என்ன இருக்குது? கீழே கோடு கசர் தெரியுதா? கசர் தெரியுது. இந்த ரெண்டாவதுல வந்து அலிஃப் இருக்குது. அந்த அலிஃபுக்கு கசரோ ஃபத்தஹோ இல்லாமல் ஒன்றுமே நம்ம போடலை. ஏன்னு கேட்டால் இதை வந்து உச்சரிப்பில் வராது. அதனால தான் இஃப்தாலன்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு எதிர்மறை என்ன? மஃபுத்தால. மா இஃப்தால மஃபுத்தால. மா இஃப்தால அசலு, அதை வந்து சொல்ல வேண்டிய முறை மஃப்தால. அந்த இஃப்தாலுக்கு மஜ்ஹூல் என்ன? உஃபுத்துயில மஜ்ஹூல். அந்த உஃபுத்துயிலவுக்கு எதிர்மறை வந்து மா உஃபுத்துயிலன்னு வரும். ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். எப்படி சொல்லுவோம்? மஃப்துயில. இஃப்தால மஃப்தால உஃப்துயில மஃப்துயில இப்படி வந்துடும். அதுக்கு அடுத்தது இன்ஃபால இருக்குது. இன்ஃபால என்பது வந்து மஜ்ஹூல் எதிர்மறை என்ன? மா இன்ஃபாலன்று அசல். ஆனால் மன்ஃபாலன்னு தான் சொல்லணும். இன்ஃபால மன்ஃபால. மன்ஃபாலன்னு என்ன அர்த்தம்? மா இன்ஃபால, அதைத்தான் அப்படி சொல்கிறோம். ஆனால் அலிஃப் இருக்கு எழுத்துல. மாங்கிறதுக்குள்ள அலிஃபும் தனியாக இருக்கு, இன்ஃபாலுக்குள்ள அலிஃபும் தனியாக இருக்கு. அந்த இன்ஃபாலாவுக்கு ஜேர் ஜபர் ஒன்றுமே போடாமல் சும்மா தான் இருக்கு, சும்மா தான் போடணும். அதை வந்து எழுத்தில் இருக்கணும். ஏன் எழுத்தில் இருக்குன்னா மாவை தூக்கிட்டா இன்ஃபாலன்னு வாசிக்கணும்ல, அதுக்காக வேண்டி மாவை எடுத்துக்கிட்டோம்னா இன்ஃபாலன்னு வாசிக்க வேண்டியிருக்கனால அந்த அலிஃபு இருக்கும். மா போட்டுட்டோம்னு சொன்னால் மண் ஃபால, இன்ஃபாலவுக்கு எதிர்மறை மண் ஃபால. அந்த இன்ஃபாலுக்கு மஜ்ஹூல் என்ன?
உன் ஃபுயில, இன்ஃபலாக்கு மஜ்ஹூல உன் ஃபுயில. இதற்கு எதிர்மறை சொல்வதாக இருந்தால் மா சேர்க்கணும். மா உன் ஃபுயில அப்படி சொல்லக்கூடாது. அசல் அதுதான். மா உன் ஃபுயிலங்கிறது அசல். அது எப்படி சொல்லணும்? மண் ஃபுயில. அதுக்கு தான் அந்த அலிஃபை மட்டும் சிவப்பு கலராக உங்களுக்கு போட்டு காட்டியிருக்குது. அதுக்கப்புறம் வந்து இஃப் அல்ல. இந்த இஃப் அல்லங்கிறது வந்து அதுக்கு எதிர்மறை எப்படி வரும்? மா இஃப் அல்லன்னு வரும். ஆனால் ஈ வந்துட்டதுனால கசர் வர்ற அலிஃபா இருக்கனால என்ன செய்யணும்? அதை வாசிக்க கூடாது. இஃப் அல்ல மஃப் அல்ல, மா இஃப் அல்லன்னு வரும். அதை மஃப் அல்லன்னு சொல்லணும். இஃப் அல்லவுக்கு மஜ்ஹூல் எப்படி வரும்? உஃபு உளில்லன்னு வரும்ல. உஃபு உள்ள, உஃபு இல்லைன்ற கூடாது. இஃப் அல்லவுடைய மஜ்ஹூல்ல ஒரு குழப்பம் வரும். ஏன்னா எல்லா இடத்துலையும் கடைசிக்கு முன்னாடி கசர் வச்சு வச்சு சொல்லிட்டு வர்றோமா, இதில் மட்டும் வேறு மாதிரி வர்றதுனால. ஆனால் அசல் என்னன்னு கேட்டால் இஃப் அல்லவுடைய மஜ்ஹூல் உடைச்சிங்க என்று சொன்னால் இஃப் அலல உஃபு உளிலேண்டு வரும். உளிலேண்டு வரும்போது சத்து பண்ணால் உள்ள. அப்போ இஃப் அல்லவுக்கு மஜ்ஹூல் என்ன? உஃபு உள்ள. அந்த உஃபு உள்ளன்னு சொல்லும் பொழுது அதுக்கு எதிர்மறை சொல்லணும்னா மா உஃபு உள்ளன்னு சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லாமல் என்ன செய்யணும்? மஃபு உள்ளன்னு, மா உஃபு உள்ளது மா உஃபு உள்ளன்னு இருக்குது, அதை மஃப் உள்ளன்னு சொல்லணும். சரியா? அதுக்கு அடுத்தது இதெல்லாம் வந்து அஞ்சு எழுத்து உள்ளதாகிடுச்சு. இதெல்லாம் இது அஞ்சு எழுத்து தான் சொல்லிட்டு இருக்காமா. அளவுலாம் சொல்லியாச்சா? சரி. அதுக்கடுத்து ஆறு எழுத்து. ஆறு எழுத்து எடுத்துக்கிட்டோம்னா இஸ்தஃப் அலன்னு இருக்குது. இஸ்தஃப் அலவுக்கு எதிர்மறை மா இஸ்தஃப் அல. அப்படி சொல்லாமல் மஸ்தஃப் அல, மா இஸ்தஃப் அலன்னு சொல்லாமல் மஸ்தஃப் அல அப்படின்னு சொல்லணும். ஆனால் எழுத்துல அந்த அலிஃப் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மஜ்ஹூல் என்ன? உஸ்துஃபு இல. இந்த உஸ்துஃபு இல மஜ்ஹூல் சொல்லிட்டோம். அதில் இப்போ மாவை சேர்க்குறோம் எதிர்மறைக்கு. எப்படி சொல்லணும்? மஸ்துஃபு இல மா உஸ்துஃபு இலன்னு இருக்கும். நம்ம எப்படி வாசிக்கணும்? மஸ்துஃபு இல, இது எதிர்மறை. அப்புறம் இஃப் அவு அலன்னு இருக்கிறது, அதுக்கு மஜ்ஹூல் என்ன? அதுக்கு எதிர்மறை மா இஃப் அவு அல, இஃப் அவு அல, மா இஃப் அவு அல அப்படின்னு மாவை சேர்த்துட்டோமா, அதுக்கு மஜ்ஹூல் சொல்கிறோம். எப்படி சொல்கிறோம்? உஃப் ஊ இல, இப்படி மஜ்ஹூல் சொல்கிறோம். இந்த மஜ்ஹூலுக்கு எதிர்மறைக்கு என்ன செய்யணும்? மாவை சேர்க்கணும். மா உஃப் ஊ இலன்னு இருக்குல்ல, அப்படி சொல்லாமல் மஃப் ஊ இல, மா இஃப் ஊ ஈ எடுத்துட்டு என்ன செய்யணும்? ஈ வந்து எழுத்துல இருக்கும், மஃப் ஊ இல அப்படின்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இஃப் அவ்வல, இதுக்கு எதிர்மறை என்ன? மா இஃப் அவ்வலன்னு வரணும். ஆனால் எப்படி நம்ம சொல்லுவோம்? மஃப் அவ்வல, மா இஃப் அவ்வலன்னு எழுதுவோம். சொல்வது வந்து மஃப் அவ்வல இது சொல்லிடுவோம். அப்புறம் இதுக்கு மஜ்ஹூல் என்ன? உஃபு உவ்வில, இஃப் அவ்வலன்னு வருதுல, அதனால அதுக்கு மஜ்ஹூல் என்ன? உஃப் உவ்வில அப்படின்னு வரும். உஃப் உவ்விலவுக்கு எதிர்மறை என்ன? மா உஃப் உவ்வில என்று வரணும். ஆனால் நம்ம எப்படி சொல்லணும்னு கேட்டால் மஃப் உவ்வில, மா இஃப் உவ்விலன்னு சொல்லாமல் மஃப் உவ்விலன்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் வந்து இஃப் ஆல்லன்னு வருமா? ஆறு எழுத்துல இஃப் ஆல்ல, அதுக்கு எதிர்மறை என்ன? மா இஃப் ஆல்ல. அப்படி சொல்லாமல் மஃப் ஆல்ல. எப்படி சொல்லணும்? இஃப் ஆல்ல, மஃப் ஆல்ல. அதே மாதிரி இஃப் ஆல்லவுக்கு மஜ்ஹூல் என்ன? உஃப் ஊல்லன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து எதிர்மறை வந்து மா உஃப் ஊல்லன்னு வரும். அப்படி சொல்லாமல் மஃப் ஊல்ல, அந்த அலிஃப் இருக்கும், ஆனால் வாசிக்க மாட்டோம். இது எல்லாமே என்னது? மூன்று எழுத்து சொற்களை நான்கு எழுத்தாக, ஐந்து எழுத்தாக, ஆறு எழுத்தாக மாற்றும் போது உள்ள பிரச்சனை. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டால் நாலு எழுத்து சொல்ல எடுத்துக்கிறோம். நாலு எழுத்து சொல்ல என்ன செய்யணும்? ஃபஅலல. ஃபஅல் அளவுக்கு எதிர்மறை என்ன? மா ஃபஅலல. இப்போ நாலு எழுத்துக்கு நேற்று படித்த பாடம் இருக்குல்ல, அதுக்கு வர்றோம். ஃபஅலல, மா ஃபஅலல. அதுக்கப்புறம் வந்து மஜ்ஹூல் என்ன? ஃபுஉலில, மா ஃபுஉலில. ஒரு பிரச்சனை இதில் கிடையாது. அதுக்கப்புறம் த ஃபஅலல, அதாவது நாலு எழுத்தை அஞ்சு எழுத்து ஆக்குறது, த ஃபஅலலன்னு வருது. அதுக்கு எதிர்மறை என்ன? மா த ஃபஅலல. அதுக்கு வந்து செயற்பாட்டு வினை என்ன? துஃபுலில. அதுக்கு எதிர்மறை என்ன? மா துஃபுலில. அதுக்கப்புறம் இஃப் அன்லலன்னு இருக்கு. இஃப் அன்லல, இது வந்து நாலு எழுத்தை ரெண்டு எழுத்து சேர்த்து ஆறு எழுத்து ஆக்கியிருக்கிறோம். அப்போ இஃப் அன்லல அப்படின்னு சொன்னால் அதுக்கு எதிர்மறை சொல்லும் பொழுது மா இஃப் அன்லல, மா இஃப் அன்லலன்னு இருக்கும். ஆனால் எப்படி சொல்லணும்? மஃப் அன்லல, மா இஃப் அன்லலன்னு சொல்லாமல் மஃப் அன்லலன்னு சொல்லணும். அதே மாதிரி வந்து இஃப் அன்லலவுக்கு மஜ்ஹூல் என்ன? உஃப் உன்லில, உஃப் உஃப் உன் லில இப்படி சொல்லணும். இதுக்கு வந்து எதிர்மறை சொல்வதாக இருந்தால் மா உஃப் உன்லில அப்படின்ட்டு வரணும். ஆனால் இந்த அலிஃபும் போயிடும், மஃப் உன்லில. அதாவது எங்கெல்லாம் இந்த வகையில் வந்து அலிஃபு ஆரம்பத்தில் இருக்கிறதோ, சென்ற கால வினையை சொல்லல, அலிஃபுன்னா ஹம்சா, ஹம்சா ஆரம்பத்தில் இருக்கிறதோ அந்த ஹம்சாவெல்லாம் இந்த மா என்பதையோ வேற என்னத்தையோ முன்னாடி சேர்க்கும் பொழுது அது உச்சரிப்பை இழந்துரும். ஆனால் ஃபத்தஹ் வச்ச இருக்கிற அஃபு அளவுள்ள ஹம்சா அது மட்டும் போகாது.
அஃபாலன்னா மா அஃபால தான், மஃபாலன்னு சொல்லக்கூடாது. பாக்கி ஈன்னு வரக்கூடிய ஹம்சா இருக்குல்ல, இஃப் அன்லோட ஈ தானே வருது, கசரு. இந்த கசர் வச்சிருக்கிற ஹம்சாவெல்லாம் போயிடும். அதை நாலு எழுத்துலையும் போயிடும், 5 எழுத்தாக இருந்தாலும் போகும், 6 எழுத்தாக இருந்தாலும் போயிடும். ஈன்னு வந்துருச்சுன்னா போயிடும். அப்போ இஃப் அன்லளவுக்கு வந்து மஃபு அன்லலை தான் சொல்லணுமே தவிர மா இஃப் அன்லலை கிடையாது. அது மாதிரி உஃபு உன்லில அப்படின்னா மஃபு உன்லில, மா உஃபு உன்லில, மஃபு உன்லில என்று செயற்பாடு பண்ணி ஆக்கிடணும். அதுக்கப்புறம் இஃப் அல் அல்ல, இதுவும் ஒரு 4 எழுத்து 6 எழுத்து ஆக்குறது. இஃப் அல் அல்லவுக்கு எதிர்மறை என்ன? மஃபு அல் அல்ல, மா இஃப் அல் அல்ல. நம்ம எப்படி சொல்லணும்? மஃபு அல் அல்ல. இஃப் அல் அல்லவுக்கு வந்து மஜூல் என்ன? உஃபு உல் இல்ல. அதுக்கு வந்து எதிர்மறை என்ன? மஃபுல் இல்லை. அப்போ நீ என்ன செய்யணும்டா, இவ்வளவையும் தெரிந்து வைத்துக்கொண்டு இதில் எல்லாத்தையும் எடுக்கணும். எப்படி? மஃபுன் இல்லைன்னு வந்துருச்சு, இதை எடுத்துக்கிடுவோம். மஃபுன் இல்லை, இதை மட்டும் தெரிஞ்சால் பத்தாது. மஃபுன் லில, மஃபுன் லிலா, மஃபுன் லிலு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அந்த 14 வகையையும் சொல்லி பழகணும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு நீங்கள் பழக்கத்தில் வந்திருக்கு, ஃபஅல ஃபஅலா வந்து பழக்கத்தில் வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லா சொற்களுக்குமே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஈஸியாக ஓடியாந்துறேன். இப்போ வந்து நம்ம என்ன படிச்சிருக்கோம்னு கேட்டால், சென்ற கால வினை சொல்லுடைய எல்லா வகையும் படிச்சிடும். இதுக்கு மேலே சென்ற கால வினை சொல் கிடையாது. அப்போ சென்ற கால வினை சொல் எத்தனை வடிவங்கள் எடுக்கும் என்பதை பார்த்து விட்டோம். எத்தனை வடிவம் எடுக்குது? 3 எழுத்து சொல்லுல ஒரு 3 வடிவம். 3 எழுத்தை 4 எழுத்து ஆக்குறோம் இல்லையா, அதில் ஒரு 3 வடிவம் 6. 3 எழுத்து சொல்லை 5 எழுத்து ஆக்குறோம் இல்லையா, அதில் ஒரு 5, 11. 3 எழுத்து சொல்லை 6 எழுத்தா மாத்திரம் இல்லையா, அதில் ஒரு 4, 15. 4 எழுத்து அசலாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது 1 16. 5 எழுத்து ஆக்குறது 1 தஃபாலில் இருக்குன்னு சொன்னோமா, அது 17. 6 எழுத்து 4 எழுத்து 6 எழுத்து ஆக்குறது ஒரு 2. இப்போ 19. மொத்தமே எத்தனை வருது? 19 வகையில் தான் அடங்கும். இந்த 19 மாடல் உங்களுக்கு வரிசையாக நான் காட்டுற மாதிரி இருக்கும். 19 மாடலையும் திருப்பி காட்டுறதா இருந்தால் ஒன்று ஃபஅல, ரெண்டாவது என்னது, ரெண்டாவது நம்பர் சொல்லி சொல்லி சொல்கிறேன், ரெண்டாவது ஃபைல, மூணாவது ஃபவுல, நாலாவது அஃபால, அஞ்சாவது ஃபஅல, ஆறாவது ஃபாஅல, ஏழாவது தஃஅல, எட்டாவது தஃபால, ஒன்பதாவது இஃப்தால, பத்தாவது இன்ஃபால, 11வது இஃப் அல்ல, 12வது இஸ்தஃபால, 13வது இஃப் அவ்வல, 14வது இஃப் அவ்வல, 15வது இஃப் ஆல்ல, 16வது ஃபஅல் இஃப் அல்ல ஃபஅல் அல, 16வதா, 17வது தஃபஅல் அல, 18வது இஃபான் அல, 19வது இஃபால் அல்ல. அப்போ இந்த 19 தான் மொத்தமே. மொத்தமே எவ்வளவு? 19 வகையில் தான் வினை சொற்கள் இருக்கும். இந்த 19 வகையை நம்ம என்ன செய்யணும்? ஆண்பாளுக்குரிய சொல்லு எதுன்னு மாற்றணும், முன்னிலைக்கு எப்படி மாற்றணும், தன்னிலைக்கு எப்படி மாற்றணும், படருக்கு எப்படி மாற்றணும், ஒருமைக்கு எப்படி, இருமைக்கு எப்படி, பன்மைக்கு எப்படி, இதுகளை நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம். அப்போ இவ்வளோட சென்ற கால வினை சொல்லு முடிந்து விட்டது. இதில் வந்து எந்த சொல்ல கேட்டாலும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு என்ன செஞ்சிருவீங்க, பயிற்சி பெற்றுக் கொள்வீர்கள். அடுத்ததாக சென்ற கால வினை சொல்லுக்கு அப்புறம் வருங்காலத்தையும் தெரியணும்ல. சென்ற காலத்தை வச்சு மட்டும் பேச முடியாத. வருங்கால வினை சொல்லுண்டா என்ன? வருங்கால வினை சொல் என்றால் செய்வான், வருவான், போவான், நிற்பான். சிலதில் வான் வரும், சிலதில் பாண்டு வரும். தமிழில் அடிப்பான்ல பான் என்று வரும், வந்தான்ல வருவான் என்று வாண்டு வரும். இந்த வான் என்றோ பான் என்றோ வரும். வருங்கால வினையை சொல்லும்போது தமிழில் அந்த சொல்லுக்கு தகுந்த மாதிரி நம்ம தாய்மொழியாக இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். அதாவது அடித்தானுக்கு என்னென்னா அடிவான்னு சொல்ல மாட்டோம், அடிப்பான்னு கரெக்டாக சொல்லிடுவோம். அடித்தான் அடிப்பான், சிரித்தான் சிரிப்பான், அழுதான் அழுவான். இப்படி நம்ம என்ன செய்வோம்? சென்ற காலத்து வினை, சென்ற காலம்னா அந்த முந்தி நடந்த செயலை பேசுவது. வருங்காலம்டா எப்போ அழுவான்? நாளைக்கு அழுவான், அடுத்த மாதம் அழுவான். அந்த மாதிரி வந்து இனிமேல் நடக்கிறத பற்றி பேசுறதுக்கு பேர் என்னது? வருங்காலம். இந்த வருங்காலத்தை பொறுத்த வரைக்கும் அரபு மொழியில் வருங்காலத்துக்கு மட்டும் ஒரு சொல்ல அவங்க வச்சுக்கிறல. வருங்காலத்துக்கு எந்த சொல்லை சொல்வார்களோ அந்த சொல்லைத்தான் நிகழ்காலத்துக்கும் சொல்வார்கள். அப்போ அந்த வருங்காலத்தை பேசும்போது எதை நம்ம பார்த்துடுறோம்? நிகழ்காலத்தையும் பார்த்துடுறோம். நிகழ்காலம்னா என்ன? வருகிறான், வருகிறான், போகிறான், அழுகிறான். அப்போ அழுதான் ஏன்னா நிகழ்காலம்ங்கிறது ஒரு மைக்ரோ செகண்ட் தானே. நிகழ்காலம்ங்கிறது சாப்பிடுகிற அந்த செகண்டு தான். அதுக்கு முந்தினது சென்ற காலம், பிந்தினது வருங்காலம். அதனால் அதுக்கு தனி சொல்ல அவங்க என்ன செய்யலை வைக்க. நிகழ்காலமும் அது வருங்காலமும் ஒரு செகண்டில் ஆயிரும். பேசிக்கிட்டு இருக்கும்போது அது வருங்காலமும் மாறிக்கிறோம் அப்படின்னு கருதுனாங்களோ என்னமோ தெரியலை. அரபு மொழியில் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால் வருங்காலத்திற்கும் நிகழ்காலத்துக்குமே ஒரு சொல்லைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் தேவைப்படுற நேரத்தில் வருங்காலத்தை தான் சொல்லணும் என்று நினைத்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு சில குறியீடுகளை சேர்த்து, இந்த குறியீடை சேர்த்துக்கிட்டா வருங்காலம்னு வச்சுக்கிறோங்க, அந்த குறியீடை சேர்த்துக்கிட்டா நிகழ்காலம்னு வச்சுக்கிறோங்கன்னு என்ன செய்வாங்க, இப்போ சொல்லுவாங்க. அதை நம்ம பிறகு பார்ப்போம். இப்போ ரெண்டுக்கும் பொதுவானது இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு கேட்டால் வருங்காலம் நிகழ்காலம். அதாவது வருங்காலம்னு சொன்னால் இப்போ அடித்தான், இது சென்ற காலம். அடிக்கிறான் நிகழ்காலம், அடிப்பான் வருங்காலம். இந்த ரெண்டுக்கும் ஒரு சொல்லு தான். அடித்தானுக்கு உள்ளதை பார்த்து முடிச்சிட்டோம் நம்ம, சென்ற காலம். அடிப்பான் என்று சொல்வதற்கும் அடிக்கிறான் என்று சொல்வதற்கும் அரபியில் ஒரு சொல்லுதான். சிரித்தான் என்பதற்கு தனி சொல்லு படித்து முடிச்சிட்டோம், சென்ற காலம். சிரிக்கிறான், சிரிப்பான், இது ரெண்டுக்கும் ஒரே சொல்லுதான். அந்த சொல்லுக்கு சிரிக்கிறான் என்றும் நம்ம அர்த்தம் செய்யலாம், சிரிப்பான் என்றும் அர்த்தம் செய்யலாம். அதே மாதிரி தொழுதான்கிறோம், இது நேற்று சென்ற காலம். வருங்காலம் என்ன? தொழுவான். நிகழ்காலம் என்ன? தொழுகிறான். இந்த ரெண்டுக்கும் ஒரு சொல்லு தான் அரபியில். அப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நிகழ்காலம் வருங்காலம் பார்க்க போகிறோம். ஒரே ரெண்டு காலத்தை சேர்த்து போடுறோம். சென்ற காலத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிற காலம் என்னன்னு கேட்டால் வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கிறது எப்படி? இப்படி வந்தால் நம்ம குழப்பம் வருமே நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த வாக்கியத்தில் வரும்போது இது நிகழ்காலத்தை சொல்லுதா வருங்காலத்தை சொல்லுதான்னு நம்ம அறிவே சொல்லிடும். சும்மா தனியாக கேட்டால் தான் ரெண்டு அர்த்தம். ஒரு சென்டென்ஸில் வரும்பொழுது ஓ இந்த இடத்துல இது நிகழ்காலத்தை கொடுக்க இயலாது, இந்த இடத்துல வந்து வருங்காலத்தை கொடுக்க இயலாதுன்னு நமக்கு என்ன செய்யும் தெரியும். அப்போ அந்த மாதிரி தெரிஞ்சு நம்ம பிரிச்சுக்கிருவோம் அர்த்தம் செய்யும் போது. தனியாக கேட்டால் மட்டும்தான் என்ன செய்வோம், அதை வந்து ரெண்டு விதமாக அர்த்தம் செஞ்சுக்கிருவோம். இப்போ வந்து இந்த சென்ற கால வருங்கால வினை இருக்குல்ல, வருங்கால வினைங்கிறது இந்த சென்ற கால வினையில் நீங்கள் சொன்னீங்கல்ல, அதைத்தான் வருங்காலமாக மாற்றணும். அதுக்குன்னு வேற ஒரு சொல்லு கிடையாது. இதே சொல்லு இந்த 19 வகை இருக்குல்ல, இந்த 19 வகையில் உள்ள ஒரு சொல்லை தான் ஒரு சின்ன சேஞ்சு பண்ணுனா என்னவாயிரும், அது வருங்கால நிகழ்காலமாக மாறிடும். தமிழில் எப்படி தானே செய்கிறோம், அடித்தான்கிறோம், அந்த அடிங்கிறத வச்சுக்கிட்டு தான் அடிக்கிறான்கிறோம். அடித்தான்ங்கிறத வைத்துக்கொண்டு அடிப்பான், இந்த அடியை விடலையில் அடித்தான் அடிப்பான். அது மாதிரி சிரித்தான்கிறோம், சென்ற காலம். சிரிக்கிறான் சிரிப்பான், அந்த பேசிக் அந்த சிரிங்கிறத வச்சுக்கிட்டோம் இல்லையா? அதே மாதிரி வந்து சென்ற கால வினை சொல்லை வைத்துத்தான் எதை நம்ம உண்டாக்குறோம், வருங்கால வினை சொல்லை நிகழ்கால வினை சொல்லை வந்து தமிழ் மொழியில் உருவாக்குறோம் இல்லையா? எல்லா மொழியிலையும் அப்படித்தான். அந்த மாதிரி அரபியிலையும் இப்போ நீங்கள் 19 வகை சொல்லு பார்த்தீங்கல்ல, இந்த 19 வகை சொல்லுல தான் எல்லா சொல்லும் அடங்கியிருக்கும். இந்த 19 வகைக்கும் வந்து வருங்காலம் வந்து எப்படி வரும், ஒவ்வொரு வகைக்கும் எப்படி வரும் என்றதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த விஷயமும் ஈஸியாக போயிடும். இந்த சென்ற கால வினை சொல்லில் இருந்து தான் வருங்கால வினை சொல்ல எடுக்கணும் என்ற முழு விவரத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அதுக்கிடையில் உங்களுக்கு முன்னரே நம்ம அறிவித்திருக்கிறோம், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பாக பிரிவினை, அதாவது வாரிசுரிமை சொத்துரிமை குறித்த பாடங்கள் நடத்தப்படும் என்று சொன்ன அடிப்படையில் நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரிசுரிமை சட்டங்கள் பாடம் ஒளிபரப்பாகும்.